கோவை மாங்கரை பகுதியில் முதியோர்களுக்கான ஆரோக்கிய குடும்பம் என்ற தனியார் அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இதனை மருத்துவர் பி.சி.ராஜு நிர்வகித்து வருகிறார். இந்த நிலையில் மருத்துவர் பி.சி.ராஜு தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் beyond books and வனக்குளியல் என்ற இரண்டு புத்தகங்களை எழுதியுள்ளார். இந்த புத்தக வெளியீட்டு விழா ஆரோக்கிய குடும்பம் வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் பியாண்ட் புக்ஸ் என்ற ஆங்கில புத்தகத்தை சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குநர் சந்திரன் வெளியிட ஹாப்பியஸ்ட் நிறுவனத்தின் சேர்மன் அயகோ கா சுப்பிரமணியம் பெற்றுக் கொண்டார். வனக்குளியல் என்ற தமிழ் புத்தகத்தை கோவை அரசு மருத்துவமனை டீன் நிர்மலா பெற்றுக் கொண்டார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக PSG மருத்துவமனை டீன் மற்றும் இருதய சிகிச்சை நிபுணர் புவனேஸ்வரன், தலைமை வன பாதுகாவலர் செந்தில்குமார், பத்மஸ்ரீ டாக்டர் VS Natarajan, Vedanayagam மருத்துவமனை டாக்டர் SP Kandasamy உள்ளிட்டோர் கலந்து கொண்டு புத்தகங்களை பாராட்டி தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மருத்துவர் பி.சி.ராஜு புத்தகம் எழுதும் தனது அனுபவங்களை நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார். விழாவில் முக்கிய தொழிலதிபர்கள், முன்னணி மருத்துவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.